ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மீண்டும் அறிவில் தெளிவு பெற ஞான விஷயத்தில் சில ஐயங்களுக்கு கேள்விகளை கேட்டு அதற்கு பதில் பெறப்போகிறோம். அருள் வழியில் இயங்கிக்கிட்டு இருக்க வெங்கட்குமார் ஐயா அவர்கள் சில கேள்விகளை இப்போ கேட்குறாங்க. அதற்குண்டான பதிலை அகத்தியத்திற்குள் இருந்து நாம் எடுப்போம். ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. என்னோட கேள்வி என்னென்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணவில்லை என்றால் பிரச்சனைகள் வருமா?
ஓம் அகத்தீசாய நம. குலம் அப்படின்றத பொறுத்து தான் அதற்குண்டான ஒரு தெய்வம் அப்படின்றத வைத்து குலதெய்வம் அதனுடைய வழிபாடு அப்படின்ட்டு ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை சொல்லி வழிபாட்டு முறைகளாக எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த குலதெய்வம் அப்படின்றதையே முன்னோர் வழிபாடு அப்படின்றத தான் எடுத்துட்டு சொல்கிறாங்க. நிறைய இந்த உதாரணத்தை சொல்லணும்னாக்கா காளி வழிபாடு, முருகர் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, இசக்கி அம்மன் வழிபாடு, இப்படி குலதெய்வத்தில் வந்து ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமாக பெரியண்ணன், மாசாணி அம்மன், பெரியாயி, இப்படி அவரவர்களுக்கு குலத்திற்குன்னு ஒவ்வொரு தெய்வத்தை சொல்லிக்கிறாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்ன சித்தர்களும் இருக்கிறாங்க, அதனுடைய மரபில் வந்திருக்கிறாங்க. அப்போது இந்த குலதெய்வத்தை வழிபடலைன்னா பிரச்சனை வருமா அப்படின்னாக்கா, வழிபடாத நாம விட்டுட்டா பிரச்சனைகள் வருமானாக்கா அப்படி சர்வ சத்தியமாக இல்லை. வழிபட்டால் பிரச்சனைகள் வராமல் இருக்குன்றது சத்தியம். ரெண்டுமே ஒன்று தானே சார்? வழிபடாத விட்டுட்டுனா அப்போ பிரச்சனை வரும், வழிபட்டால் வராதுன்றதும் ஒன்று தானே, அப்படி தானே சொல்லுதுனாக்கா அது இல்லை. மனிதர்கள் ரெண்டு விதம். ஒன்று வந்து சத்திய பாதையில் போகிறவங்க, அசத்திய பாதையில் போகிறவங்க, ஒழுக்க நெறியில் இருக்கிறவங்க, ஒழுக்க நெறி இல்லாத இருக்கிறவங்க. இதுதான் வந்து தனக்கு உண்டான பாவப்பதிவுகளையோ இல்லை புண்ணிய பதிவுகளையோ கொடுக்குது. எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல் எதுவோ அது ஒழுக்கம். அந்த செயலை செய்கிறவங்க ஒழுக்கவான்கள், சத்தியவான்கள், தர்மவான்கள், தவவான்கள். இதை மீறி செயல்படுறவங்க ஒழுக்கம் இல்லாத தன்மையில் இருக்கிறவங்க. அப்போது இயல்பாகவே ஒருத்தன் சத்திய பாதையில் இருந்தால் குலதெய்வமே அவனை விரும்பும், அவனை நேசிக்கும். சில பேர்லாம் குலதெய்வமே எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது முன்னோர்கள் செய்த குற்றத்தினால அவர்கள் அதை வழிபாடு செய்யாமல் வருடத்திற்கு ஒரு முறை கூட்டுட்டு போயிட்டு தன்னுடைய சந்ததிகளுக்கு அந்த குலதெய்வத்தை இருக்கிற இடம் காட்டாத, அந்த வழிபாட்டு முறைகளை சொல்லித்தராமல் அப்படியே மறைஞ்சு போனதுனால வந்த குற்றம். ஆனால் இப்போ எனக்கு குலதெய்வம் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆத்மா புண்ணிய ஆத்மா தான். முன்னோர்கள் தவறு செய்துட்டாங்க, முன்னோர்கள் குலதெய்வம் யாருன்னு வணங்காதையே விட்டுட்டாங்க, வழிபாடு செய்யாத விட்டுட்டாங்க, சொல்லாதையும் விட்டுட்டாங்க. ஆனால் ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தன் உணர்வு ரீதியாக துடிக்கிறான்னாக்கா அவன் சத்திய பாதையில் இருக்கிறான். அந்த குலதெய்வமே முன்னோர்கள் செய்த பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டு இவனுக்கு வழிகாட்டுறதுக்கு தயாராக இருக்குதுன்றதுனால தான் இவன் குலதெய்வத்தை தேடி தேடி போகிறான். ஞானிகள் கிட்டேயோ இல்லை வேற எங்கன்னா அருள்வாக்கிடத்துலையோ நல்ல அருளாளர்கள்கிட்டயே போய் என் குலதெய்வம் என்ன சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னாவே அவனுக்கு புண்ணிய பலம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஒன்று மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீ குலதெய்வத்தை வணங்கு இல்லை வணங்காதப்போ, நீ சத்திய பாதையில் இருந்தால் எந்த தெய்வத்தையும் வணங்க தேவையில்லை. அசத்திய பாதையில் இருந்துச்சுனாக்கா நீ சத்திய பாதையில் வர்றதுக்காவது நீ குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் குருமார்களையும் வணங்கியே ஆகணும், திருவடியை பூஜை செய்தே ஆகணும். அப்போ நம்ம சத்திய பாதையில் இருக்கின்ற பொழுது அந்த குலத்தை சார்ந்த தெய்வம் யார் ஒருத்தன் சத்தியவானா இருக்கிறானோ அவனை தேடி இல்லமதனில் வந்து வாசம் செய்யும். நம்ம குலத்தை சார்ந்த ஒரு பாலகன் சத்தியத்தில் இருக்கான், தர்மத்தில் இருக்கான், ஒழுக்கத்தில் இருக்கான், சிரத்தையோட எல்லா வகையான அறநெறியிலையும் ஈடுபடுறான்ட்டு குலதெய்வ சிந்தனை இல்லை என்றாலும் அந்த குலதெய்வம் ஒளியாக வந்து அந்த இல்லத்தில் வாழும் வரத்தை தரும். என்னதான் நீ குலதெய்வத்துக்கு போய் படையலிட்டு அபிஷேக ஆராதனை செய்து பூஜை செய்துட்டு அதர்மத்தில் இருந்தீன்னா, அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தா, சத்திய பாதையிலிருந்து விலகி இருந்தீன்னா அந்த தெய்வம் உனக்கு துணை நிற்காது, அது கை விட்டுட்டு தான் வேடிக்கை பார்க்கும். அப்போ குலதெய்வத்தை வழிபடலைன்னா பிரச்சனை வருமா அப்படின்னாக்கா, நல்ல பாதையில இல்லாதவனுக்கு குலதெய்வத்தின் சிந்தனையே வராது. சத்திய பாதையில இருக்கிறவன் சிந்தனையில இல்லைன்னாலும் அவன் வீட்டில் குலதெய்வம் வந்து வாழும், அவனுக்கு வரம் தரும். அப்போ நீ எப்படி இருக்கிறன்றத பார்த்துக்கோ. நீ சத்திய பாதையில் இருந்தால் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் வணங்கணும்னு கூட அவசியம் இல்லை. சத்திய பாதையில இருந்தாக்கா உன்னை கடந்து கூட அந்த குலதெய்வத்தினுடைய சாட்சியம் அற்புதமும் அதிசயமும் குடும்பத்தில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதற்குண்டான சூழல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். ஒன்று மட்டும் உண்மை, சித்தர்கள் திருவடியை பற்றியவனுக்கு, குருவின் திருவடியை பற்றி பூஜை செய்பவனுக்கு எந்த வழிபாடும் தேவையில்லை. மாதா பிதா தெய்வம் எல்லாமும் அந்த குரு ஒன்றே போதும் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னாக்கா ஒரு குரு அப்படின்றவர் தன்னை உணர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் இறைநிலையில் கலந்து வாழுகின்ற உன்னத பிறவி. அந்த பிறவியினுடைய திருவடியை நம்ம பற்றிய பிறகு நாம் அறவழியில் தான் செல்வோம், சத்தியத்தில் தான் இருப்போம். அந்த சத்திய பாதையில் செல்லுகின்ற ஒருவனுக்கு எந்த வகையான புறபூஜையும் புற வழிபாடும் தேவையில்லை. தவ பயிற்சியில் ஈடுபடுகின்ற ஒருவனுக்கு அந்த குலதெய்வம் சூழ்ந்து நின்று காப்பு தரும். அவன் எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் கூட இது சர்வ சத்தியம். அதனால குருமார்களினுடைய திருவடியை தொட்டவனுக்கு இந்த பூஜை அந்த பூஜை புற பூஜை இஷ்ட தெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ பூஜை அப்படின்றதெல்லாம் தேவையே இல்லை. குருவின் திருவடி சரணாகதி அந்த சித்தர்களினுடைய திருவடி பூஜையை தொட்டவனுக்கு தானத்தையும் தவத்தையும் தொட்டவனுக்கு எந்த வழிபாடும் புறத்தில் தேவையில்லை. அது சர்வசத்தியம். அதனால குலதெய்வ வழிபாடு யாருக்கு தேவை அப்படின்னாக்கா, தன் மனதை ஒழுக்க நெறியில தர்மத்தின் பிரகாரம் அறத்தின் வழியில பிசகாம செயல்படுகின்ற ஒருவனுக்கு குலதெய்வ வழிபாடு தேவையே இல்லை. எல்லா தெய்வமும் அவனை வந்து சந்தித்து ஆசி தரும், வரம் தரும். அந்த பாதையில் போக முடியாத ஆனாலும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு அச்சப்படுகின்ற மக்கள், இனிமேலாவது நான் சத்திய பாதையில் இருக்கணும், அதற்குண்டான சூழல்கள் என்னை சுற்றி இல்லாத இருக்குது, என்னை பாதுகாத்து வழி நடத்துங்கன்ட்டு வணங்கி தன்னை நேர்வழிப்படுத்திக்க நல்வழிப்படுத்திக்க எண்ணுகின்றவர்கள் அங்கு போகலாம். இதில் நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். குலதெய்வத்தை வழிபடாத எந்த தெய்வமும் வழிவிடாது, அனுகிரகம் பண்ணாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் வள்ளல் பெருமானினுடைய கூற்றின் பிரகாரம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மட்டுமே இறைவன், மற்றது எல்லாம் சிறு தெய்வம்னு சொல்லிடுறாரு இல்லையா? அதில் குறிப்பாக குலதெய்வத்தில் கூட சைவ படையல் அசைவ படையல்னு போடுறது இருக்குது. சிறுதெய்வ வழிபாடு பெருதெய்வ வழிபாடுன்னு இருக்குது. ஆனால் உண்மையான தெய்வ வழிபாடு அப்படின்னாக்கா அருட்பெரும் ஜோதி வழிபாடு தான். அதுவும் வள்ளல் பெருமான் காட்டியது புறத்தில் ஏற்றி வைத்து அந்த தீப ஒளியை தியானிப்பது அல்ல, அகத்துள் இருக்கும் நம் உயிரின் ஒளியை தியானிப்பது தான் அகபூஜை தான் உண்மையாக அருட்பெரும் ஜோதி வழிபாடுன்னு தெரிந்த அருளாளர்களுக்கு மட்டும்தான் இந்த குலதெய்வ வழிபாடு, புறபூஜை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டு எல்லாவற்றையும் கடந்து நம் ஆத்ம வழிபாடு ஒன்று மட்டுமே போதும்ன்ற அந்த சத்திய நிலை புலப்படும். இயல்பான ஒரு மனிதனுக்கு சராசரியான அருள் வழி, அற வழி, சத்திய வழி, ஒழுக்க வழி பிறழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு மனிதனுக்கு மற்ற எல்லா வழிபாடும் பூஜையும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் இயல்பான வழிபாடும் இயற்கையான வழிபாடும் புற வழிபாடும் தேவை. அகபூஜை செய்கின்ற ஒரு அருளாளனுக்கு புறத்தில் எந்த ஒரு வழிபாடும் தேவையில்லை. அருட்பெரும் ஜோதியின் அக தியான ஒளி வழிபாடு மட்டுமே போதும் என்பது சத்தியம் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்துகிறேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.